அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவினைக்கு பார்க்க போகிறோம். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கர்ம வினை தீர்க்கக்கூடிய கோயில் எங்கே இருக்குது, அந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்களை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க மட்டும் Simha Rasi யில் பிறந்திருப்பாங்க. மற்ற பாதங்கள் பூராமே மற்ற ராசிக்கு போயிடும். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும் Simha Rasi யில் பிறந்திருப்பாங்க. இந்த சிம்மத்தில் இவங்க பிறந்தாலே என்னென்னா, உத்திர நட்சத்திரம் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம், சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுடைய நட்சத்திரம். என்றைக்குமே உத்திர நட்சத்திரக்கார ஐயப்பனை வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு வர வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அவங்க வீட்டில் எப்பவுமே பாருங்கள், உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டவன் ஒரு மனுஷியாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உத்திர நட்சத்திரக்காருக்கு எப்பவுமே பிறக்கும்போதே மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பங்களை தாண்டி தான் பிறந்திருப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு நிறைய கஷ்டங்கள் பின்னாடி இருந்திருக்கும். அவங்களோட முன்னோர்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியாது. தெய்வாம்சம் பொருந்தி அவங்களுடைய வாழையடி வாழையை அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஜாதகத்தில் ஒரு பெரிய பெரிய யோகத்தை ஏற்படுத்துவாங்க. அவங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, என்னாத படம் இல்லைன்னு உத்திர நட்சத்திரம் சூரியன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த சூரியன் திசையில் இவங்க பிறந்து அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் 6 மாதம், சூரியன் திசையை மொத்தம் 6 வருஷம்தான். அந்த சூரியன் திசை 6 வருஷத்துக்குள்ளே ஒரு 3 வருஷம் 6 மாதம், இந்த 3 வருஷம் 6 மாதத்துக்குள்ளேயே இந்த சூரியன் திசைக்கு இந்த ஜாதக ரீதியாகவே 6 வருஷம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்குதுன்னா கூட சந்திரன் திசை ஒரு 10 வருஷம் 16 ஆச்சு. செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், 16 ஒரு 7 23 ஆச்சு. ராகு திசை 18 வருஷம். 23 வயசுக்கு மேலே ராகு திசையில் தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதில் ராகு திசை அவங்களுக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கஷ்டம்னா என்னென்னு தெரியும், திருமண வாழ்க்கைன்னா என்னென்னு தெரியும், தொழில்னா என்னென்னு தெரியும், லாபம்னா என்னென்னு தெரியும், பெற்ற தாய் தந்தைகளுடைய கஷ்டம் எப்படி பட்டிருப்பாங்கன்னு தெரியும், கூட பிறந்தவர்களை பற்றி அருமை பெருமை தெரியும், அவங்களுடைய அங்காளி பங்காளிகளை பற்றி அருமை பெருமை தெரியும், சமுதாயத்தை பற்றி தெரியும். எல்லாம் 23 வயசுக்கு மேலே தான் அந்த பாரம்பரியத்தினுடைய கலாச்சாரத்தை அவங்க புரிஞ்சிக்க முடியும். அது வரைக்கும் அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாமே நமக்கு மட்டும்தான் நினச்சிக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தன்னை அறிஞ்சு பின்னை அறிவாங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதே யோகம்தான், Simha Rasi தான். உத்தர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சிம்மம் தான் வரும். அதனால் எப்பவுமே பாருங்கள், உத்தர நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க சூரிய உதயத்தை பார்க்கணும் காலையில். ஏன்னா அவங்களுக்கு தான் உத்தர நட்சத்திரம் சூரியன் திசையிலே பிறந்தவங்க. இந்த சூரியனுடைய திசையிலே பிறந்தவங்களுக்கு தான் சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக செய்யணும். சூரியனுடைய பிம்ப ஒளி வந்து நம்ம உடம்புல பாஞ்சாதான் அந்த பவர் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக வேலை செய்வான்.
அப்போ இது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச ரகசியங்கள் தானே. உத்தர நட்சத்திரத்துக்கார் வந்து எப்பவுமே ஐயப்பனுடைய படம் ஒரு சுத்தமான இடத்துல வச்சு அவங்களுக்கு ஒரு டெய்லி ஒரு கல்கண்டு ஒரு தண்ணி பாட்டில் வச்சு அவங்களுக்கு பூஜிச்சாலே ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா. வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் அந்த உத்தர நட்சத்திரத்தை பிறந்த குடும்பத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு யாரோ ஒருத்தர் போயிட்டு வரணுமா. போயிட்டு வந்தால் ஒரு நல்லது நடக்கும். குடும்பத்துக்குள்ள பாரம்பரியத்தினுடைய பேரு புகழ் சம்பாரித்து நல்லா வாழுவாங்க. 32 வயசுக்கு மேலே அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தைகள்லாம் பிறந்து அந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு என்ன பண்ணணும், தொழில் என்ன பண்ணலான்னு முயற்சி பண்ணி லாங் லைஃப்பை யோசிப்பாங்க. தெய்வத்தினுடைய அம்சங்கள் எல்லாமே ஜாதக ரீதியாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துக்கு பாரம்பரியமானவங்களாக உதவியாக இருப்பாங்க. அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் வேணும்னு சொல்லி பக்கத்திலே கண் பார்வையிலே வச்சுருப்பாங்க. ஒரு நல்லது கெட்டது பொறப்பு இறப்பு அனைத்துக்கும் முன்னாடி நிற்பாங்க. சிம்மம் பேசினாலும் நல்லா தைரியமாக பேசி போடும். அவங்க பேச்சில் வந்து ஒரு கௌரவம் இருக்கும். அந்த பேச்சை நல்லா பாருங்கள், கௌரவமாக பேசுவாங்க. இந்த கௌரவமாக பேசுகிறாங்க பாருங்கள், அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹைலைட்டு. சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் பேச்சு மட்டும் பாருங்கள், அந்த பிறவி குணம் மட்டும் மாறாது. உணவு இல்லைனாலும் பரவாயில்ல, அதை புளி பசிச்சாலும் புல்ல திங்காதும்பாங்க இல்லையா, அந்த பழமொழி தான். சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையோ பேச்சு கௌரவமாக இருக்கும். குடும்பத்தை விட்டு கொடுக்காம அந்த கௌரவத்தை வளர்த்துவாங்க. மனசுக்குள்ளேயே உள்ளத்தில் போட்டு வச்சுக்கிட்டு இன்றைக்கியோ நாளைக்கோ நாளானிக்கோ நம்ம சரியாகி நம்ம நல்லா இருப்போங்கிற நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பிள்ளை பசங்களுக்கெல்லாம் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணை நல்லா பார்த்துக்குவாங்க, பெண்ணாக இருந்தாலும் ஆணை நல்லா பார்த்துக்குவாங்க. என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து, நம்ம விதி, நம்ம பிறந்துட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், கஷ்டம்னு நம்ம சொல்லி என்ன பண்ண போகுது, நம்ம வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே பாடம் பண்ணிக்குவாங்க. கடனாக வாங்கித்தான் ஆகணும், கட்டித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தொழில் இல்லைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி சரியில்லைனாலும் நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம். மன தைரியத்தை கைவிடாதீங்கன்னு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசி Simha Rasi. அந்த உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் அவ்வளவு தைரியம் கொடுக்குமா. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கேட்குறக்கு எவ்வளோ சந்தோஷம். இப்படியெல்லாம் இந்த உத்தரத்தில் பிறந்துக்கிறாங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தால் உத்தரவாதம் கொடுத்தா அவங்க கரெக்டாக காப்பாற்றுவாங்களா, சொன்ன டயத்துக்கு வந்து நிற்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்கள திருப்தி நீங்கள் பண்ணவே முடியாது. அவங்க மனசு திருப்தியானால் மட்டும்தான் நீங்கள் திருப்தியாக முடியும். அப்போ இது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் அல்லவா? அப்போ பூர்வ ஜென்மத்தினுடைய இந்த யோக பாவமெல்லாம் சாதாரண விஷயமா நினச்சி பாருங்கள். வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம் அவங்கெல்லாம். எடுத்த காரியத்தை வந்து முடிக்காமல் விடவே மாட்டாங்க. ஒரு நகை பேங்கில் வச்சுருவாங்க, அந்த நகையை திருப்ப வரைக்கும் அவங்க மனசு தாங்காது. கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கணுமல்ல அப்படின்னு நினைப்பாங்க.
நம்ம நல்லா இருந்து நம்ம குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செய்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி. அந்த சிம்மம் வந்து சூரியனுடைய பிம்ப ஒளியை வந்து முழுமையாக வாங்கக்கூடிய பவர். அதனால தான் அந்த கௌரவம். அப்பா தாத்தா அவங்க எல்லாருமே நல்லா அமைதியாக வாழ்ந்திருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஆதிகால மனிதர்களாக இருந்திருப்பாங்க. நீதி தேவதை கூடவே இருந்திருக்கும். அவ்வளவு சீக்கிரம் பொய்யை திருட்டு இருக்காது. அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கெல்லாம் அப்படி அவ்வளோ சீக்கிரமாக இருக்காது. ஏன்னா அன்றைக்கெல்லாம் வந்து பிரபஞ்சத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவாங்க. அதனால் அதையெல்லாம் அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அந்த உத்தர நட்சத்திரம் அவங்க அப்பா தாத்தா எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா நீதி தேவதை கூடவே இருந்ததுனால தர்மம் நம்ம செய்யணும் சாமி, நம்ம நல்லா இருக்கணும்ல. நம்ம பொய் பேசுனா நம்ம குழந்தைகளும் பொய் பேசும். நாம் திருடுனா நம்ம குழந்தை வம்சமும் திருடும். நாம் ஒருத்தருக்கு துரோகம் ஒரு குடும்பத்துக்கு நினச்சா நம்ம பிறக்கக்கூடிய குழந்தைகளும் துரோகம் செய்யும். அதனால் நம்ம யாருக்குமே அந்த துரோகங்கள் செய்யக்கூடாதுன்னு பயந்து பயந்து வாழ்ந்த ராசி அப்படின்னா பாருங்கள். பேருக்கு தான் வெளியில் கௌரவம், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படி கிடையாது. குழந்தை தன்மை. அவங்ககிட்ட நீங்கள் பாசத்தை காமிச்சிங்கன்னா மடியில் வந்து படுத்துக்குவாங்க. மடியில் வந்து அம்மா எனக்கு ஒரு தாய் மடி வேணும்னு கேட்பாங்க. அந்த உள்ளங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் அவ்வளோ ஒரு பவர். அப்போ இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதத்தில் Simha Rasi யில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த தாய்மடி தேடுமா, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்ட நட்சத்திரத்தினுடைய குணங்கள். இதெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயந்தானே. நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும் அல்லவா, அடுத்த லெவலுக்கு நம்ம போகணுமல்ல அப்படின்னு வைராக்கியத்தை கையில் எடுத்துக்கிட்டு வாழ்வாதாரம் என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க நிறைய விஷயங்களை செய்வாங்க. அதனால் இந்த உத்தர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு உண்டான கோவிலை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் தாளபுரீஸ்வரர் கிருபாநாதேஸ்வரர் இந்த கோவில் தான் அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அது இருக்குது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த தாளபுரீஸ்வரர் கிருபாநாதேஸ்வரர்னு அந்த கோயில் வரும். அது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறனால அந்த கோவிலை சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் உங்கள் முன்னோர்களுடைய கர்மாலாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. கண்டிப்பாக இதை நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபம் மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.